சரி, இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு சில பொதுவான ஜோதிட விதிகளை பார்ப்போம். யாராவது கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில பொதுவான ஜோதிட விதிகளை வந்து பார்ப்போம். சரி, இப்போ வந்து நம்ம மேச லக்கணத்தை வந்து நம்ம பார்த்தோம். முதல்ல வந்து நம்ம மேச லக்கணத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் வந்து யோகத்தை செய்யும், எந்த கிரகங்கள் வந்து தீமை செய்யும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இப்போ ரிஷப லக்னம், அடுத்தபடியாக ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் எது, தீமையை செய்யக்கூடிய கிரகங்கள் எது அப்படிங்கிறத வந்து இந்த நிகழ்ச்சியில் இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து நம்ம எப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இப்போ ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனோட வீடு. இந்த ரிஷப லக்னத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு நட்பான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரனுக்கு நட்பான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், சனி போன்ற கிரகங்கள் தான் வந்து நட்பான கிரகங்கள். அப்போ ரிஷப லக்னத்துக்கு வந்து 2, 5 கூடிய புதன் யோகாதிபதியாக வருவார். இரண்டாம் அதிபதி பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், இரண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதி, அவர் தான் வந்து இரண்டாம் அதிபதி புதன். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி புதன் யோகாதிபதியாக வருவார். அதாவது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய கிரகம் வந்து ஐந்தாம் அதிபதி. இந்த ஐந்தாம் அதிபதி வந்து ஒரு சிறப்பான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த ஐந்தாம் அதிபதி புதன் இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து புதன் தசை வந்து நல்ல யோகமான தசையாக இருக்கும். இந்த புதன் தசை வந்து ஒருவருக்கு ரிஷப லக்னமாக அமைந்து புதன் தசை வந்து வரும்போது ஜாதகருக்கு வந்து நல்ல தொழில் வருமானம் அமையும், நல்ல வேலை அமையும், எடுக்கிற காரியம் எல்லாமே வந்து வெற்றியாகும், பணம் நிறைய வந்து சேரும், பண பிரச்சனை இருக்காது, வீட்டில் குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கும், நல்ல குடும்பம் அமையும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து புதன் தசை நடக்கும்போது அவருடைய பேச்சுக்கு வந்து சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். குழந்தைகள் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் வந்து நடக்கும். எப்போது ரிஷப லக்னத்துக்கு வந்து புதன் தசை வந்து நடப்பில் வரும்போது ஒரு நல்ல பலன்களை வந்து ஜாதகர் அடைவார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கும். இப்போ வந்து சூப்பர் சேட் அல்லது சூப்பர் தேங்க்ஸில் யாரும் பணம் போட்டிருக்கீங்களா? பணம் போட்டிருந்தால் கேள்வி கேளுங்க. பணம் போட்ட மாதிரி தெரியல. சரி பார்ப்போம். சரி, இப்போ வந்து ரிஷப லக்னத்துக்கு வந்து புதன் வந்து யோகாதிபதி, 5ஆம் அதிபதியாக வருவதால் புதன் யோகாதிபதியாக இருப்பார். அடுத்து வந்து 9ஆம் அதிபதி, ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சனி பகவான் வந்து யோகாதிபதியாக வருவார். அப்போ ரிஷப லக்னத்துக்கு வந்து 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட 9, 10 கூடிய கிரகமாக வருவதால் பாதகாதிபதி வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பு தராது. சனி பகவான் சனி திசையில் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பு தராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து இந்த சனி திசையும் வந்து ரிஷப லக்னத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து இருக்கும். அப்போ புதன் திசை வந்தாலும் சனி திசை வந்தாலும் ஒரு சிறப்பான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கும் ரிஷப லக்னத்துக்கு. அதாவது தர்ம கர்மாதிபதி 9, 10 கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். அப்போ அந்த புதன் திசையும் நல்ல யோகத்தை செய்யும், சனி திசையும் நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல் லக்னாதிபதி சுக்கிரன், சுக்கிர தசை வந்தாலும் வந்து ஒருவருக்கு நல்ல யோகத்தை செய்யும். சுக்கிரன் வந்து 6ஆம்